வேறு இடம் தேடிப் போவாளோ, இந்த வேதனையில் இருந்து மீள்வாளோ? வேறு இடம் தேடிப் போவாளோ, இந்த வேதனையில் இருந்து மீள்வாளோ? நூறு முறை இவள் புறப்பட்டாள், விதி நூலிழையில் இவள் அகப்பட்டாள். வேறு இடம் தேடிப் போவாளோ, இந்த வேதனையில் இருந்து மீள்வாளோ? வேதனையில் இருந்து மீள்வாளோ? பருவமழை பொழிய பொழிய பயிரெல்லாம் செழிக்காதோ? பருவமழை பொழிய பொழிய பயிரெல்லாம் செழிக்காதோ? இவள் பருவமழையாலே வாழ்க்கை பாலைவனமாகியதே. பருவமழையாலே வாழ்க்கை பாலைவனமாகியதே. தருவதனால் பெறுவதனால் உறவு தாம்பத்தியம் ஆகாதோ? தருவதனால் பெறுவதனால் உறவு தாம்பத்தியம் ஆகாதோ? இவள் தரவில்லை பெறவில்லை தனிமரமாயானாலே. தரவில்லை பெறவில்லை தனிமரமாயானாலே. சிறுவயதில் செய்த பிழை சிலுவையென சுமக்கின்றாள். இவள் மறுபடியும் உயிர்ப்பாலோ, மலரெனவே முகிழ்ப்பாலோ? மறுபடியும் உயிர்ப்பாலோ, மலரெனவே முகிழ்ப்பாலோ? வேறு இடம் தேடிப் போவாளோ, இந்த வேதனையில் இருந்து மீள்வாளோ? வேதனையில் இருந்து மீள்வாளோ?